இன்றைக்கு இங்கே வந்துள்ள அனைவருக்கும் நன்றி. நான் ஒரு எளிய கேள்வியுடன் தொடங்க விரும்புகிறேன். நீங்கள் உண்மையில் விரும்பும் வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களை தடுத்து நிறுத்தும் ஒன்று என்ன? அது பயமா? சந்தேகமா? அல்லது நீங்கள் இருக்கும் இடத்திலேயே வசதியாக இருப்பதா? பெரும்பாலானவர்கள் திறமை இல்லாததால் தோல்வியடைவதில்லை. அவர்கள் ஒருபோதும் தொடங்காததால் தான் தோல்வியடைகிறார்கள். சரியான நேரம், சரியான வாய்ப்பு, சரியான மனநிலை என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சரியான நேரம் என்று எதுவும் இல்லை. உங்களிடம் இப்போது இருக்கும் நேரமே உண்மையானது. சிறிய தினசரி செயல்களின் சக்தியை நாம் அடிக்கடி குறைத்து மதிப்பிடுகிறோம். கொஞ்சம் சீக்கிரம் எழுவது, தினமும் சில பக்கங்கள் படிப்பது, ஒரே ஒரு மணி நேரம் முழு கவனத்துடன் உங்கள் திறமையை பயிற்சி செய்வது. இவை சிறியது போல தோன்றலாம், ஆனால் மாதங்கள், ஆண்டுகள் கடந்து செல்லும்போது இவை உங்களை முற்றிலும் புதிய மனிதராக மாற்றும். ஒழுக்கம் என்பது தண்டனை அல்ல, ஒழுக்கம் என்பது சுயமரியாதை. நீங்கள் ஏதாவது செய்வேன் என்று சொல்லி அதை செய்தால் உங்களுக்குள் நம்பிக்கை உருவாகிறது. அந்த சுய நம்பிக்கையே தன்னம்பிக்கையின் அடித்தளம். உங்கள் தொடக்கத்தை மற்றவர்களின் நடுநிலையுடன் ஒப்பிடாதீர்கள். சமூக ஊடகங்களில் நாம் பார்க்குவது அவர்களின் வெற்றியின் முக்கிய தருணங்கள் மட்டுமே, பின்னாலிருக்கும் போராட்டங்களை அல்ல. நீங்கள் மதிக்கும் ஒவ்வொரு வெற்றியாளரும் ஒரு காலத்தில் குழப்பம், பயம், உறுதியின்மை ஆகியவற்றை அனுபவித்தவர்கள்தான். வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் தொடர்ந்து முன்னேறினார்கள். தோல்வி என்பது வெற்றியின் எதிரி அல்ல, அது வெற்றியின் ஒரு பகுதி. ஒவ்வொரு தவறும் உங்களுக்கு ஏதோ ஒன்றை கற்றுத்தரும். ஒவ்வொரு நிராகரிப்பும் உங்களை சரியான திசைக்கு மாற்றும். ஒவ்வொரு தடையும் நீங்கள் அனுமதித்தால் உங்களை மேலும் வலிமையாக்கும். நீங்கள் சோர்வாக இருந்தால் ஓய்வு எடுங்கள், ஆனால் கைவிடாதீர்கள். பயமாக இருந்தாலும் முன்னேறுங்கள். தைரியம் என்பது பயமின்மை அல்ல, பயம் இருந்தாலும் செயலில் இறங்குவதுதான். உங்கள் சூழல் முக்கியம். உங்களை சவால் செய்யும், உங்களை ஊக்குவிக்கும், வளரச் செய்பவர்களுடன் இருங்கள். அப்படி யாரும் இல்லையெனில் நீங்களே உங்களுக்காக அந்த மனிதராக இருங்கள். உங்கள் மனதில் முதலீடு செய்யுங்கள். புத்தகங்கள் படியுங்கள், புதிய திறன்கள் கற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் உடலை கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உங்கள் கனவுகளுக்கான பயணத்தில் உங்களை முன்னேற்றுவது உங்கள் உடலும் மனமும் தான். மற்றும் இதை நினைவில் கொள்ளுங்கள், உங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டார்கள். உங்கள் வெற்றிக்கு முழு பொறுப்பு நீங்களே.
உங்கள் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளும் அந்த தருணமே உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும் தருணம். இன்றே தொடங்குங்கள். நாளை இல்லை, அடுத்த வாரம் இல்லை, இன்றே. உங்கள் இலக்கை நோக்கி ஒரு சிறிய படி எடுங்கள். உங்கள் எதிர்காலம் நீங்கள் சில நேரங்களில் செய்வதனால் அல்ல, தொடர்ந்து செய்வதால் தான் உருவாகிறது. யாரும் நம்பாத போதும் உங்களை நீங்கள் நம்புங்கள். அமைதியாக உழையுங்கள். தனிப்பட்ட முறையில் முன்னேறுங்கள். உங்கள் முடிவுகள் பேசட்டும். ஒரு நாள் இந்த தருணத்தை நினைத்து நீங்கள் கைவிடாமல் முடிவு செய்ததற்காக நன்றி கூறுவீர்கள். நன்றி.